தோழர்களே, ஜனநாயகம்தான் இறுதியிலே வெல்லும். அதை வெல்ல வைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஜனநாயக சக்திகளால் நமக்குத்தான் இருக்கு. அதிலும் இன்றைக்கு ஜனநாயகத்துக்கு அடிப்படையான தேர்தலையே ஒன்றிய பாஜக அரசு கேலி கூத்தாக்கி இருக்கிறது. ஒன்றிய பாஜக அரசு தேர்தல் ஆணையத்தை தன்னுடைய கிளை அமைப்பா மாத்திடுச்சு. தன்னாட்சி பெற்ற தேர்தல் ஆணையத்தை கீ கொடுத்தா ஆடுற பொம்மையா மாத்திட்டாங்க. அதைத்தான் வருகிற போது நான் கேட்டுக்கொண்டே வந்தேன். டி ராஜா அவர்கள் அதை பற்றி அழுத்தமாக விளக்கமாக இங்கே குறிப்பிட்டு சொன்னார். தேர்தல் ஆணையருடைய நியமனத்தில் தான் சதி செய்யறாங்கன்னு பார்த்தா வாக்காளர் பட்டியலிருந்த தங்களுடைய சதியை தொடங்கிட்டாங்க. மக்களாட்சியை காக்க இந்த சதியை அம்பலப்படுத்தி இருக்கக்கூடிய நம்முடைய மக்களவை எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்களுக்கு இந்த மேடையிலிருந்து என்னுடைய பாராட்டுக்களை, நன்றியை நான் தெரிவித்துக்க விரும்புகிறேன். சகோதரர் ராகுல் காந்தி அவர் வச்சிருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுக்கு முறையான பதிலளிக்காத தேர்தல் ஆணையம் அவரை பிரமாண பாத்திரம் கொடுக்க சொல்லி கட்டளை போடுது. தேர்தல் நடைமுறைக்கு அடிப்படை ஆவணமே வாக்காளர் பட்டியல் தான். அதை துல்லியமாகவும் தவறுகள் இல்லாமலேயும் தயாரிக்கிறது தான் சுதந்திரமான நேர்மையான தேர்தலுக்கு முக்கியம். அதை கூட தேர்தல் ஆணையத்தால் சரியாக செய்ய முடியாதா? அரசியல் சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய கடமையிலிருந்து தேர்தல் ஆணையம் தவறிடுச்சு. தமிழ்நாடு உள்ளிட்ட பிற மாநிலங்களில் தேர்தல் நடைமுறைகள் தொடங்குறதுக்கு முன்னாடி சுதந்திரமான நேர்மையான முறையில வாக்காளர் பட்டியலை சரிபார்த்து உறுதிப்படுத்துற பணியை தேர்தல் ஆணையம் நிறைவேற்றணும். ஒன்றியத்தில் பாஜக அரசு அமைஞ்சா என்னவெல்லாம் நடக்கும்னு நாம் எச்சரித்ததெல்லாம் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இந்தி மொழியை கட்டாயமாக்குறது, சமஸ்கிருதம் மேல இருக்கக்கூடிய பற்றால நாம சொன்னதை உண்மையாக்கி இருக்கு. பட்டப்படிப்பு படிக்காமலேயே பாரம்பரிய குருகுலத்தில் படிச்சு, நல்லா கவனிங்க, பாரம்பரிய குருகுலத்தில் படித்தவங்க ஐஐடியில் நிறுவனங்கள்ல மாசம் 75,000 ரூபாய் உதவித்தொகையோடு சேரலாம்னு திட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. RSS அமைப்பை முன்னிலைப்படுத்துவாங்கன்னு சொன்னோம். இப்ப நாட்டோட பிரதமரை விடுதலை நாள் உரையில RSS புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. அரசு வெளியிடக்கூடிய படங்கள்ல விளம்பரத்துல ஆனால் காந்திக்கு மேல சர்வர்கர் படம் இன்னைக்கு இருக்கு. இதுதான் இன்றைய அவல நிலை. அமலாக்கத்துறையை வச்சு தங்களுக்கு ஒத்து வராத எதிர்க்கட்சிகளை மிரட்டுவாங்கன்னு சொன்னோம்.
தொடர்ந்து நடத்துறாங்க, பார்த்துக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய ஐ பெரியசாமியோட வீட்டில் ரெய்டு நடத்துறாங்க. உறவினர் வீட்டில் ரெய்டுன்னு ஒன்று ஓடி வந்து கூட்டணியில சேர்ந்து நாங்கள் என்ன பழனிசாமியா எங்களை மிரட்ட நினைச்சவங்க தான் இப்போ மிரண்டு போயிருக்காங்க. இதை விட மோசமான அணுகுமுறையெல்லாம் பார்த்த இயக்கம்தான் திமுக. நெருப்பாற்றில நீந்தியே பழக்கப்பட்டவங்க நாங்கள். உங்களுடைய எண்ணம் எந்த காலத்திலையும் நிறைவேறாது. வழக்கம் போல தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு தோல்வியைத்தான் கொடுப்பாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.